Hi friends, வணக்கம் and welcome to my channel. So இன்றைக்கி வந்து நான் வந்து என்னுடைய Haircare routine தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து என்னெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறேன் ப்ராடக்ட்ஸ் அண்ட் எப்படி என்னுடைய ஹேரை நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத தான் நான் இன்றைக்கி காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய ஹேரோடைய டெக்ஸ்சர் பற்றி சொல்லிடுறேன். என்னுடைய ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரஃப்பான ஹேர் தான். ஷாம்பு போட்டு கண்டிஷ்னர் போட்டால் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். பட் ரெண்டு நாளே வந்து திருப்பி ரஃப் ஆகிடும். நான் வந்து டூ த்ரீ டேஸ் கழித்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு குளிச்சிருவேன். ஸோ நான் வந்து என்னோடய எண்ணெயும் நான் காமிக்கிறேன், எண்ணெய் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் காமிக்கிறேன், எப்படி நாங்கள் காய்ச்சி வச்சுருக்கோன்றதையும் காமிக்கிறேன். ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயில் என்னெல்லாம் போடுவோம் அப்படின்றத காமிக்கிறேன். யூஸ்வலாக வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். உள்ளே வந்து மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, இந்த மூணுத்தையும் போட்டு காய்ச்சுவோம். காய்ச்சிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். அண்ட் டெய்லி இது யூஸ் பண்ணுவோம். ஸோ இது காலி ஆகும்போது திருப்பியும் அடுத்தது காய்ச்சி வச்சுருவோம். ஸோ மித்ரனுக்கும் நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன் அண்ட் எங்களுக்கும் இதுதான். ஸோ அதுதான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற எண்ணெய். அண்ட் ஷாம்பு போடுறதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் போடுறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஷாம்பு வந்து நான் யூஸ்வலாக வந்து சண்டே தான் போட்டுவேன். ஏன்னா வந்து காலேஜ் டேஸாக இருக்கட்டும், ஸ்கூல் டேஸாக இருக்கட்டும், சண்டே மட்டும் தான் லீவ் இருக்கும். ஸோ அதனால் வந்து சண்டே மட்டும்தான் நான் ஷாம்பு போடுவேன். வீக்கில் நடுவில் என்றைக்குமே போடவே மாட்டேன். அண்ட் போடவும் போடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஷாம்பு அவ்வளோவா நல்லது கிடையாது, ரொம்ப ரொம்ப கெமிக்கல்ஸ் இருக்குது அதில். ஸோ அதனால் வந்து வீக்லி ஒன்ஸ்க்கே எங்கள் அம்மா வந்து வீக்லி ஒன்ஸாக நீ ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி போட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் இல்லை இல்லை ரொம்ப அழுக்காயிடுச்சு, ஒரு வாட்டியாவது போட்டாகணும் அப்படின்னு சொல்லுவேன். ஷாம்பு நான் எப்போலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். காலேஜ் டேஸ்லேருந்து தான் ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஷீக்கா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஷீக்கா போடும்போது என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் அந்த பொடியெல்லாம் கொஞ்சம் நடுவில் சரியாக மிக்ஸ் ஆகாமல் அந்த பொடி ஸ்கால்பில் வந்து அங்கங்கே ஒட்டி ஸ்ப்ளிட் ஹேர்ஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ சரியாக வந்து அது போகாமல் ஸ்ப்ளிட் ஹேர்ஸ் வந்துருச்சு ரொம்ப. ஸோ அதனால் வந்து ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகி ப்ரௌன் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து ஷாம்புக்கு யூஸ் பண் மா ஷிஃப்ட் ஆனேன். ஸோ ஷாம்பு வந்து நான் வந்து எப்போலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா காலேஜ் டேஸ்லேருந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அப்போலேருந்து வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து பேண்டீன் தான். ஸோ நான் பேண்டீன் ஹேர் ஃபால் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேண்டீனில் நான் வேறையும் ட்ரை பண்ணியிருக்கேன், லைக் ஸ்மூத் அண்ட் சில்கி அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணியிருக்கேன். பட் வேறு எதுவும் செட்டாக இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அண்ட் கண்டிஷ்னர், அதோட கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறேன்.
ஸோ அப்போலேருந்தே நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இதுதான் செட் ஆகுது. நான் வேறு ஷாம்புவும் சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்கேன், லைக் ட்ரெஸ்ஸமி, அப்புறம் வேறு பிராண்ட்ஸும் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ஹிமாலயா எதுவுமே செட் ஆகலை. இது ஒன்று தான் செட் ஆச்சு. கொஞ்சம் முடி கொஞ்சம் கம்மியாக கொட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால நான் அந்த இது யூஸ் பண்ணுறேன். ஸோ முதல் நாள் நான் சாட்டர்டே நைட்டே என்ன பண்ணுவேன், கொஞ்சம் எண்ணெயை போட்டு தலையில் கொஞ்சம் நல்லா அந்த ஸ்கேல்பில் இறங்கட்டுமேன்னு ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ரீவியஸ் டேவே வந்து போட்டுருவேன். ஸோ ப்ரீவியஸ் டே என்ன போடுவேன்னா இந்த இந்துலேக்கா தான் போடுவேன். ஸோ இந்துலேக்கா நான் வந்து I think seven to eight இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பாட்டில் காலியாக போகுது. ஸோ செவன் டு எயிட் இயர்ஸாக நான் இந்த இந்துலேக்கா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தாண்டி ஒரு எண்ணெய்க்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போலேருந்து நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கேன். அது இப்போ தான் சின்ன பாட்டில் டூ ஹண்ட்ரட் சம்திங் வருது ருபீஸ்க்கு. பட் நான் வந்து பெருசாக வாங்கிடுவேன், எனக்கு சீக்கிரமாக காலி ஆகிடும். அண்ட் இன்னொரு எண்ணெய் என்ன யூஸ் பண்ணுறேன் இப்போனா, ரொம்ப ஒயிட் ஹேர் நிறைய வர்றதுனால நான் வந்து இந்த வேதாஸ்னு ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கினது. இது வந்து herbal hair oil prevents hair fall, early greying and டேண்ட்ரஃப்னு போட்டிருக்கு. ஸோ அதனால் இது வந்து ட்ரை பண்ணேன். இதுவும் நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது காலியாக போகுது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கு. மோஸ்ட்டாக நான் வந்து யூஸ் பண்ணுறது அந்த தேங்காய் எண்ணெய், இந்துலேக்கா தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது. இது வந்து இப்போ தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கு. பட் நான் வந்து எப்படி போடுறேன் அப்படிங்கிற, ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அந்த இந்துலேக்கா மட்டும்தான் போடுவேன். இந்துலேக்கா போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்கேல்பில் மட்டும் கொஞ்சம் போட்டுட்டு நைட்டே ஊற வச்சுட்டு, ரொம்ப நிறைய போடாதீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப நிறைய நேரம் தன் எண்ணெய் வந்து தலையில் இருந்தானா தலைவலி வந்துடும், கோல்டு வந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால் போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. அடுத்த நாள் வந்து மார்னிங் திருப்பியும் வந்து நான் இந்த இந்துலேக்கா எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சிருவேன். ஸோ டூ ஹவர்ஸ் நல்லா போட்டுட்டு நல்லா ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டூ ஹவர்ஸ் விட்டுறணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுவேன், ஷாம்பு வந்து போட்டுட்டு குளிச்சிருவேன். ஸோ நான் வந்து இப்போ வந்து இந்துலேக்கா தான் போட போகிறேன். டூ ஹவர் நான் நேற்று நைட்டு கொஞ்சம் இந்துலேக்கா போட்டுட்டு தூங்கிட்டேன். ஸோ திருப்பி நான் வந்து இந்துலேக்கா இப்போ வந்து மார்னிங் போட போகிறேன். போட்டுட்டு நான் வந்து டூ ஹவர்ஸ் கழித்து தான் நான் குளிக்க போகிறேன். இந்த வேதாஸ் நான் எப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, வீக்குக்கு நடுவில் நான் குளிப்பேன். ஸோ வீக்குக்கு நடுவில் வந்து ஒரு வெனஸ்டேஸ் இல்லைன்னா ஃப்ரைடே அந்த மாதிரி என்றைக்கு எனக்கு வந்து டர்ட்டாக ரொம்ப டர்ட்டியாக இருக்கிற மாதிரி தோணுதோ அன்னைக்கு வந்து நான் வந்து இதை எடுத்து போடுவேன். நிறைய போட மாட்டேன், ஏன்னா எனக்கு ஃபேஸில் வந்து இறங்கிரும் எண்ணெய். ஸோ கொஞ்சமாக தான் போடுவேன். ஒன்லி எக்ஸப்ஷனல் கேசஸ் மட்டும்தான் ஷாம்பு. லைக் கல்யாணம் இருக்குது, ஏதாவது பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி நாளே நான் வந்து தலைக்கு குளித்து ஷாம்பு போட்டு வச்சேன். ஏன்னா அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கே நான் குளிச்சேன்னா ஒரு மாதிரி ஹேர் மாதிரி ஃப்ரிஸியாக இருக்கும், அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ முன்னாடி நாள் முன்னாடி நாளே வந்து ஈவினிங் குளிச்சிருவேன், ஷாம்பு போட்டுட்டு ரெடி பண்ணிடுவேன். அடுத்த நாள் வந்து ஜஸ்ட் நார்மலாக குளிச்சுட்டு போயிடுவேன். ஸோ எப்படி நான் போடுறேன் அப்படின்றத நான் வந்து காமிக்கிறேன்.
ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஹேருடைய டெக்ஸ்சர். அண்ட் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து ஷாம்பு போடாததுனால. ஸோ ஃபுல்லாக கொஞ்சம் ஆயிலியாக இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ இந்துலேக்கா தான் போட போகிறேன். ஸோ நான் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வச்சு கீழே வந்து போட்டு டைட் பண்ணிடுறேன். ஸோ நைட்டு வந்து நான் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக பின்னிட்டு கீழே ரப்பர் பேண்ட் நல்லா நுனியில் போட்டுட்டு தான் தூங்குவேன். காலையில் எழுந்திரிச்சோடனே திருப்பியும் அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பியும் இந்த எண்ணெயை போடுவேன். ஸோ அவ்வளோதான். நான் இனி வந்து ஒரு two two to three hours ஊற வச்சுட்டு நான் ஷாம்புவை எப்படி யூஸ் பண்ணுறேன்றதையும் காமிக்கிறேன். நான் எனக்கு தேவையான அளவு வந்து ஷாம்பு ஊற்றி வச்சுருக்கேன் இதில். ஸோ நான் வந்து இப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா வந்து இது ஆல்ரெடி கெமிக்கல்ஸ் நமக்கே தெரியும். ஸோ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து ஷாம்புவை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணாதீங்க, எப்பவும் தண்ணியில் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் டைல்யூட் ஆகும், நமக்கும் நான் கொஞ்சம் ஹேர் ரொம்ப அஃபெக்ட் ஆகாது. ஸோ நான் இதுதான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஷாம்பு வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன் வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் என் கண்டிஷ்னர் பற்றியும் சொல்கிறேன். ஸோ கண்டிஷ்னர் வந்து எப்போவுமே இங்கே யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வெறும் இந்த ஏரியாவில் லைக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் டிப்பு வரைக்கும் இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும். இது வந்து நீங்கள் வந்து இங்கே போட்டிங்க அப்படின்னா உங்கள் முடி எல்லாமே கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிஷ்னர் வந்து என்ன பண்ணுது, ரொம்ப ஸ்மூத் ஆக்கிடுது உங்கள் ஹேரை. ஸோ ஈஸியாக நீங்கள் சீவும் வந்து கையோட வந்து அந்த சீப்போடவே வந்துடும். ஸோ அதனால் இது எப்போவுமே நீங்கள் இங்கே போடவே போடாதீங்க. ஜஸ்ட்டு இங்கேருந்து இங்கே மட்டும் போடுங்க. எடுத்து கையை ரப் பண்ணி ஜஸ்ட் இங்கேருந்து டிப் வரைக்கும் போடுங்க, அவ்வளோதான் போடணும், அதுக்கு மேலே போடாதீங்க. ஸோ கண்டிஷ்னர் நான் வந்து மாதத்துக்கு ஜஸ்ட் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். நான் ஃபோர் டைம்ஸ் தான் ஷாம்புவே யூஸ் பண்ணுவேன். கண்டிஷ்னர் டூ டைம்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்து கெமிக்கல்ஸை நம்ம ஹே கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யாரும் வந்து சஜஸ்ட் இதுதான் யூஸ் பண்ணணும்னு சொல்லலை. ஹாய், ஸோ நான் வந்து குளிச்சாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் வந்து நான் முடியை காய வைக்க போகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் ஹேர் ஸ்ட்ரைட்னர் அதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாதுண்ணா. ஸோ நான் வந்து வீட்டில் வந்து இந்த பெடஸ்டல் ஃபேன், இந்த டேபிள் ஃபேன் இருக்கும் இல்லையா, அதில் தான் யூஸ்வலாக காய வைப்பேன். அது இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒரு ப்ளோவர் இருக்குது, ஏசிக்கு வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு முடி காய வைக்கிறதுக்கு. ஸோ நான் அதுதான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து இப்போ முடியை காய வச்சுட்டு வரேன். ஸோ இதுதான் அந்த ப்ளோவர். இதில் தான் நான் வந்து என் ஹேரை காய வைப்பேன். ஹாய், ஸோ நான் வந்து என்னுடைய ஹேரை ட்ரை பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் காஞ்சிடுச்சு நல்லபடியாக. அண்ட் ஸோ அவ்வளோதான் என்னுடைய Haircare routine. So நான் வந்து இப்போ வீடியோ வந்து சமப் பண்ணுறேன். ஸோ என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாள் முன்னாடியே நைட் வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் கொஞ்சம் போட்டு நல்ல முடியை நல்லா டைட்டாக பின் பண்ணிவிட்டு கீழே ரப்பர் பேண்ட் போடுங்க. நல்லா கீழே டிப்பில் போடுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. ஸோ எந்த எண்ணெய் போடணும்னா நீங்கள் கோகோனட் ஆயிலே போடுங்க. கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுவே யூஸ் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு பாத் பண்ணிக்கோங்க. ஷாம்பு பண்ணும்போது என்னென்னா எப்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அண்டு ஷாம்பு வந்து சில பேர் ஊற வைப்பாங்களா என்னன்னு தெரியல, லைக் ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைப்பாங்களான்னு தெரியாது. பட் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். லைக் என்னுடைய ஊற ஊறவே வைக்க மாட்டேன். போட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் பவுலில் கழுவி வைக்கிற வரைக்கும் தான் டைமு. ஸோ அது வந்து maybe fifteen to twenty seconds இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து தலையில் ஷாம்பு இருக்கும், நான் உடனே வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கண்டிஷ்னர் நான் ஜஸ்ட்டு டிப்பில் தான் போடுவேன், லைக் கீழே தான் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து கண்டிஷ்னரும் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு நல்லா ஹேரை வந்து நல்லா ட்ரை பண்ணிடுங்க. அதுவும் இம்பார்ட்டண்ட் தான். ஸோ ட்ரை பண்ணும்போது நீங்கள் வந்து ஏதாவது சீப்பு யூஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி பல்லு பெரிய பல்லு உள்ள சீப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த சின்ன மா சின்ன பல் சீப்பு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா வந்து முடி இழுக்க கையோட கண்டிப்பாக வந்துடும். ஷாம்பு போட்டிருக்கறதுனால உங்கள் ஹேர் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அது கையோடு வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய பல்லே யூஸ் பண்ணுங்கள்.
சின்னது வந்து காஞ்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், சின்ன பல்லு சீப்பு வந்து. ஸோ அதுவும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் நல்லது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வீட்டில் தேங்காய் எண்ணெய் காய்ச்சினா ரொம்ப ரொம்ப நல்லது. லைக் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை இந்த மூணுத்தையும் போட்டு காய்ச்சுங்க. வந்து ஹேருக்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஃபாலில் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக குறையும். அண்ட் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நர முடி வருதுன்னா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஸோ ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது செட் ஆகுதோ, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் செட் ஆகுதோ அதுவே யூஸ் பண்ணுங்கள். நான் இது யூஸ் பண்ணுறேன், ஏன்னா அது நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய hair care routine and tips for என்னுடைய வியூவர்ஸ். அண்ட் உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் tata, bye and take care.